ஓம் Sai Ram. ஸ்ரீ சாயியை படிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். Sai Ram. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மகாபாரதம் பகுதி 18. இதில் வந்து கிருஷ்ணர் வராரு. கிருஷ்ணர் வர்றது வந்து சூப்பரான ஒரு இது. எல்லாத்துக்கும் கிருஷ்ணர்னால் ரொம்ப பிடிக்கும். அது மகாபாரத கிருஷ்ணனை அடிச்சுக்க சான்ஸே இல்லை இல்லையா? இந்த கிருஷ்ணரை வந்து எல்லோரும் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் +2 படிக்கும்போது இந்த பிள்ளைங்கள்லாம் கிண்டலுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, கதாநாயகன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடி இந்த பிள்ளைங்களாம் இப்படி சொல்கிறாங்களேன்னு பார்த்தா, அவர் ஹீரோ தானே, மகாபாரதத்தோட ஹீரோவே அவர் தான். ஒவ்வொரு கேரக்டரையும் தத்ரூபமாக அவ்வளோ அழகாக விஜய் டிவியில் ஒளிபரப்பான மகாபாரதத்தை பாருங்கள். எத்தனை தடவை பார்த்தாலும் சலிக்கவே சலிக்காது. அதில் கிருஷ்ணர் பெருசாக, அர்ஜுனன் பெருசாக, தர்மர் பெருசாக, சகுனி கேரக்டர் கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும். யாரா இதெல்லாம் வாய்ஸ் கொடுத்தவங்களுக்கெல்லாம் என்ன ஒரு அமைப்பு, முக அமைப்பு. கர்ணன்லாம் செம்ம சூப்பர். எல்லாரும் யாருக்கும் யாரும் சளைச்சவங்களே கிடையாது. அப்படி ஒரு சூப்பரான கேரக்டர், சரிங்களா? அந்த மகாபாரதத்தில் இருக்கிற அத்தனை பேருமே இந்த மகாபாரதம் உண்மையா பொய்யா அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. அதில் இருக்க கருத்துக்களை நம்ம எல்லாமே எடுத்துக்கலாம். மெயினாக வந்து நம்மளோட இது வந்து பகவத்கீதை. அதை சொன்னவர் கிருஷ்ணர். அவர் வந்து சொன்னது பிரகாரம் நடந்தாவே நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நல்லதுக்கு தான். என்ன சொல்லியிருக்காரு? எது நடந்ததோ அதுவும் நன்றாகவே நடந்தது, எது நடந்து கொண்டிருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடந்து கொண்டிருக்கிறது, எது நடக்கப் போகிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும் அப்படின்னாரு. நம்ம வாழ்க்கையே இந்த 3 சாராம்சத்தை வச்சு தான் நகர்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் நம்ம எந்த ஒரு பிரச்சனையும் கொண்டு கலங்க வேண்டியதே இல்லை. நம்ம எதுக்காக வந்தோம், நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோம், நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்ம இந்த உலகத்துக்காக என்னத்தை விட்டுட்டு போக போகிறோம், எல்லாமே கடவுளோட ஆதிக்கத்தின் கீழே இருக்குது. அவரை நம்ம சரணாகதி அடைஞ்சாதான், அது எந்த கடவுளாக இருந்தால் என்ன, அடைஞ்சாதான் அவங்க காட்டுற வழியில் நம்ம வந்து வந்ததற்கான ஒரு அடையாளத்தை ஏற்படுத்திட்டு போக முடியும், சரிங்களா? இந்த மகாபாரத கதைகளும் ராமாயண கதைகளும் அந்த மாதிரியான ஒரு சிறப்பம்சம் கொண்டவை தான். எவ்வளவோ வருஷத்துக்கு அப்புறமா இப்போ வந்து அயோத்தியில் ராமர் கோயில் கட்டியிருக்காங்க பாருங்கள். என்ன ஒரு பிரம்மாண்டம் அது. என்னைக்காச்சும் சான்ஸ் கிடச்சுன்னா எல்லாரும் போய் பாருங்கள், பார்க்கணும். நானும் பார்க்கணுன்னு ஆசையாக தான் இருக்குது. பார்ப்போம், என்றைக்கு ராமர் கூப்பிட்றாரோ அன்றைக்கி போய் பார்ப்போம். சரி, இன்றைக்கி மகாபாரத பகுதி 18ஓட பகுதியை பார்க்கலாமா? பரமாத்மா மட்டுமா வந்தார்? அவரது தந்தை வசுதேவர், தாய் தேவகி, குந்தியின் தந்தை குந்தி போஜன் மற்றும் உறவுகள் எல்லாம் வந்தனர். பெரிய துக்கம் அல்லவா? கண்ணனுக்கு குந்தி அத்தை. ஏனெனில் அர்ஜுனன் கண்ணனின் சகோதரி சுபத்ராவை திருமணம் செய்தவன். மைத்துனரின் தந்தையல்லவா மரணமடைந்திருப்பவர். மகளின் துக்கத்தில் பங்கு கொள்ள குந்தி போஜனும் வந்துவிட்டான். எல்லோரும் நெருங்கிய சொந்தங்கள். பீஷ்மர், விதுரன் ஆகிய மகாத்மாக்கள் கூட குந்தி புத்திரர்களின் நிலைமையை பார்த்து கண்ணீர் வடித்தனர். பரமாத்மா கண்ணன் மட்டும் பாரதத்தின் எந்த மூலையிலும், ஏன் அவரது இந்த அவதாரத்தில் எங்குமே கண்ணீர் வடித்ததில்லை. அவர் ஒரு புன்னகை மன்னன். ஏனெனில் நடக்கின்ற சம்பவங்கள் அனைத்துக்குமே காரணம் அவர்தானே. மேலும் அழவேண்டியது எல்லாம் இதற்கு முந்தைய அவதாரமான ராம அவதாரத்திலேயே அழுது தீர்த்து விட்டாரே, போதாதா? கண்ணனின் தாய் தேவகி துக்கத்தில் ஆழ்ந்திருந்த குந்திக்கு சொன்ன ஆறுதல் மொழிகள் கொஞ்சம் நஞ்சமல்ல. பெண்கள் ஒருபுறம் இருக்க, ஆண்கள் ஒருபுறம் எதிர்காலம் பற்றி யோசனை செய்து கொண்டிருந்தார்கள். திருதராஷ்டிரரின் மன்னன் மகாத்மா விதுரர், கண்ணா, பூபாரம் நீ தீர்க்க வந்தவனே, உன் உதவி இருக்கும்போது பாண்டவர்களுக்கு என்ன கவலை? நீதான் அவர்களை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்றார். கண்ணனும் அதை ஆமோதித்தார். வந்த விஷயம் முடிந்ததும் அவர்கள் திரும்பிவிட்டனர். துக்க வீட்டில் ரொம்ப நாள் தங்கக்கூடாது, வந்தோமா போனோமா என்று இருக்க வேண்டும் என்ற நீதி இங்கே எடுத்துச் சொல்லப்படுகிறது. இப்படி இருக்க ஆரம்பத்தில் துரியோதன சகோதரர்கள் பாண்டுபுத்திரர்களுடன் நன்றாகத்தான் இருந்தனர். ஆனால் பீமன் மட்டும் யாருடனும் ஒத்துப்போக மாட்டான். சிறுவன்தான் என்றாலும் துரியோதன சகோதரர்களை அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதற்காக அவன் வம்பு செய்வதில்லை, ஒதுங்கி இருந்து கொண்டான். இந்த போக்கு துரியோதனனுக்கு பிடிக்கவில்லை. அவன் தன் மாமா சகுனியிடம் ஓடினான். காந்தாரியின் அண்ணன் தான் இந்த சகுனி. தங்கை வீட்டில் தங்கியிருப்பவன். மாமா, இந்த பீமன் மட்டும் எங்களை கண்டுகொள்வதே இல்லை. பெரிய முரடன். ஏதாவது பேசினால் முறைக்கிறான். வம்புக்கு போனால் வேறு வினையே வேண்டாம். அவன் என் மீது விழுந்தாலே போதும், நான் தரையோடு தரையாக நசுங்கி போய்விடுவேன். அரண்மனையில் வேகும் அரிசியில் பாதிக்கு மேல் இவனுக்கே போய்விடுகிறது. இந்த பயலை அடக்க ஒரு வழி சொல்லுங்களேன் என்றான். இந்த சகுனிக்கு பாண்டுபுத்திரர்களின் நாட்டையும் சேர்ந்து கொள்ளையடிக்க ஆசை. அதற்கு தடையாக இருந்த பாண்டு ஒளிந்து விட்டான். குந்தியோ இவர்கள் பிடியில். இந்த சிறுவர்களாலும் ஏதும் செய்ய முடியாது. காலம் கனியட்டும் என காத்திருப்பவன் மருமகனே, இதென்ன பிரமாதம்? இதோ உன் நண்பன் கர்ணன் இங்கேதான் படுத்திருக்கிறான். அவனை துணைக்கு வைத்துக்கொள். பீமன் தூங்கும்போது அவனை கட்டு, அப்படியே தூக்கி கொண்டு போய் கங்கை நடுவில் வீசிவிடு என அந்த பிஞ்சு மனத்தில் கொலை வெறியை விதைத்தான். கர்ணனும் துரியோதனனும் விரைந்தனர். உறங்கிக் கொண்டிருந்த பீமனை காட்டுக்கொடிகளைக் கண்டு கட்டினர். பீமன் திமிறினான். அவனை ஒரு படகில் ஏற்றி கங்கையின் நடுவே தள்ளிவிட்டனர். பீமனாவது இதற்கெல்லாம் அசைவதாவது? தண்ணீரில் மூழ்கியவன் ஏதோ சந்தோஷமாக குளிப்பவனைப் போல தலையை இங்கும் அங்கும் அசைத்தான். தன் பலத்தையெல்லாம் ஒன்று திரட்டி கையை உதறினான். காட்டுக்கோடி போன இடம் தெரியவில்லை. ஒரே மூச்சில் வெளியே வந்தான். கர்ணனும் துரியோதனும் அரண்மனைக்கு திரும்பினர். அவர்கள் வருவதற்கு முன்பே அரண்மனை சிம்மாசனத்தில் குத்துக்கல் மாதிரி உட்கார்ந்திருந்தான். ஆசாமிகள் இருவருக்கும் கடும் அதிர்ச்சி. இவனை தண்ணீரில் வீசினால் நாம் திரும்புவதற்குள் இவன் இங்கு வந்து விட்டானே. ஏ கர்ணா, இவன் கண்ணில் படாதே. பட்டால் இந்த இடத்திலேயே அடிப்பான். இங்கே வந்தால் நாம் 101 பேரும் சேர்ந்துதான் வரவேண்டும், புரிகிறதா என்று சொல்லிவிட்டு ஓடிவிட்டான். மறுநாள் பீமனுடன் சமாதானம் செய்வது போல நடித்து கொண்டான். பீமா, நீ எவ்வளவு பலசாலி என்பதை நேற்றே தெரிந்து கொண்டேன். வா, இன்றும் விளையாடப் போகலாம் என்றழைத்தான். பீமனும் கிளம்பிவிட்டான். அவனுக்கு தெரியும் துரியோதனன் ஏதோ சதித்திட்டத்துடன் தான் அழைக்கிறான் என்று. அன்று கங்கையில் தான் விளையாட்டு. தண்ணீர் அலைகளை வாரி இறைத்து கொண்டே மின்னலென போய்க் கொண்டிருந்தது. முதலில் துரியோதனன் கங்கையில் குதித்து நீராடினான். பீமா, நீ இந்த இடத்தில் குதி என ஓரிடத்தை நோக்கி கையை காட்டினான். பீமனின் கண்கள் ஆழ்ந்த பார்வை கொண்டவை. துரியோதனன் குதிக்கச் சொன்ன இடத்தில் ஏதோ நீட்டிக் கொண்டிருப்பது போல் தெரிந்தது. மேற்பக்கத்தில் ஏதோ வண்டு போலவும் இருந்தது. ஆராய்ந்து பார்த்ததில் அத்தனை ஈட்டிகள் என்பதும் பீமன் குதித்ததும் அவை அவனை குத்தி கிழிப்பது போலவும் நேராக நடப்பட்டிருந்தன. பீமன் சுதாரித்து விட்டான். எந்த இடம் வரை ஈட்டிகள் நடப்பட்டிருந்ததோ அதை தாண்டி குதித்து ஒன்றுமே தெரியாதவன் போல கரையேறிவிட்டான். துரியோதனின் இந்த திட்டம் வீணானது. துரியோதனன் துடிதுடித்தான். இவனுக்கு இதெல்லாம் சரிவராது. இந்த பயலை கொல்ல ஒரே வழி சாப்பாடுதான். இவனோ சாப்பாட்டு ராமன். சாப்பாட்டில் விஷம் கலந்து விட்டால் இஷ்டத்துக்கு அள்ளி தின்று யமலோகம் போய்விடுவான் என திட்டமிட்டான். நினைத்தது போலவே நடத்தியும் காட்டினான். உணவில் விஷம் கலந்தது தெரியாமல் பீமன் அத்தனையும் சாப்பிட்டான். அவனது கண்கள் சுழன்றன. சரி, எவ்வளோ அற்புதமான ஒரு ஏமாற்று வித்தை. இதை வந்து துரியோதனால தான் செய்ய முடியும். இந்த மாதிரி ஏமாற்றங்களை மற்றவங்களுக்கு செஞ்சு செஞ்சு கொடுத்து நாளடைவில் எதுக்கு ஆசைப்பட்டானோ அது கிடைக்காம போய் அவனும் ஏமாந்துட்டான்றதில் உண்மையான அர்த்தம் இருக்குது. அது எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம யாருக்கும் துரோகம் செய்யாமல் எல்லாத்துக்கும் நல்லது செஞ்சு வாழணும் மெயினாக. அப்போ நம்ம வாழ்க்கையும் ஏற்புடையதாக நல்லதாக அமையும். சரிங்களா? Thank you Sai Ram. Jai Sairam. சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.